சரணடைந்தவர்கள், சரணடைந்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், பிரான்சிஸ் மாதருடன் சரணடைந்தவர்கள் எங்கே எங்கே? விசாரணை என்று அழைக்கப்பட்டவர்கள், விசாரணை என்று அழைக்கப்பட்டவர்கள். விடுதலை செய் பெரியம்மாக்களை விடுதலை செய் சொல்லுங்க. விடுதலை செய், விடுதலை செய். மன்னிப்பு வேண்டி கொண்டு போனவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். குடும்பம் குடும்பமாக கொண்டு கொண்டு போய் விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். குடும்பம் குடும்பமாக
பிள்ளைகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சரணடைந்தவர்களை விடுதலை செய். இந்த குழந்தைகளுக்கு ஆயுதம் தூக்கின குழந்தைகளா? இந்த குழந்தைகளை ஆயுதம் தூக்கினதா?
ஆனந்தன் ஜெனிதா, நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த பொதுக்கூட்டமும் நிர்வாக தெரிவுக்கும் நாங்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கமான போராட்டமானது இருபத்தி மூன்றாம் தேதி யாழ் மாவட்டத்திலே ஆரம்பிக்கின்றது. அதே போல இருபத்தி மூன்று யாழ் மாவட்டத்தில் தொடங்கின போராட்டம் சுழற்சி முறையில எட்டு மாவட்டங்களில் நடைபெற்று முப்பதாம் தேதி வரை நடைபெறும். அதே போன்று இன்றைக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரம் போது அன்றைய தினத்தையும் இட்டு இந்த இருபத்தி மூன்றாம் தேதி நாங்கள் இந்த போராட்டத்தை செய்திருக்கின்றோம். இது எமது உறவுகளுக்கு நீதி கிடைக்காம இன்றைக்கு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்களை கடந்து இந்த வீதியில மக்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எமக்கு உள்ளக நாட்டு உள்நாட்டிலே நீதி கிடைக்காத போதுதான் நாங்கள் சர்வதேச நீதியை நோக்கி போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே சர்வதேசம் இந்த உறவுகள் இந்த தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நல்ல ஒரு சர்வதேச நீதியை வழங்க வேண்டும் என்பதும், இந்த காணாமல் போனோர் அலுவலகங்களை துறந்து ரெண்டு லட்சம் ரூபாய் நிதியை கொடுத்து அவர்களுக்கு வாழ்வாதாரம், இதுவரை காலமும் அவர்கள் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கவில்லை. தமது பிள்ளைகளையோ குடும்பத்தையோ தமது சுய வாழ்வாதாரத்தை தான் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். இந்த இப்போது தற்போது இந்த நீதி நீதியை இல்லாமல் ஒழிப்பதற்காகவே காணாமல் போனோர் அலுவலகம் இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் நிதியை வழங்கி உறவுகளுக்கு அதை நீதியை இல்லாமல் நீத்து போக செய்யும் படலத்துக்குள் உள்ளாக்கப்படுவதற்காகவே செய்வதற்காகவே இந்த ரெண்டு லட்சத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார். எனவே மக்களும் இதில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் நாங்கள் நீண்ட தூரம் கடந்து சென்றிருக்கின்றோம். இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் கடந்து சென்றிருக்கின்றோம். எனவே இந்த பதினைந்து வருடங்களும் இந்த அரசாங்கம் தந்த ரெண்டு லட்சத்திலேயே நாங்கள் வாழ்ந்த நாங்கள். எனவே நாம் இவ்வளவு தூரம் சென்ற நாங்கள் எமக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த சர்வதேசம் ஒரு பதில் சொல்லும் மட்டும், எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கேட்கும் மட்டும் நாங்கள் உறுதியாகவும் ஒரு ஒற்றுமையாகவும் பயணித்து இதுல தமிழ் மக்கள் காணாமல் போனோர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி அனைத்து தமிழ் உறவுகளும் ஒன்று சேர்ந்து இந்த உறவுகளுக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்பதுதான் எமது எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். இந்த உறவுகளுக்கான சர்வதேச நீதியை பெற்று தருவீர்கள் என்று இந்த ஊடகம் வாயிலாக இந்த சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.